அனைவருக்கும் வணக்கம். வர இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நம்ம அமேசான் பிரைமில் வந்து suzhal அப்படின்ற வெப்சீரியல் வந்து பாகம் ரெண்டு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து எட்டு எபிசோடாக எடுத்திருக்காங்க. ஒரு எபிசோடு வந்து முக்கால் அவர். இதில் வந்து நம்ம நாடகம் எடுக்கிறோம், சீரியல் எடுக்கிறோம் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லாமல் ஒரு பெரிய படம் எடுத்தால் எந்த அளவுக்கு பொருள் செலவு பண்ணி நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு எடுப்போமோ அந்த அளவுக்கு மெனக்கெடல் பண்ணி நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு சிறப்பாக எடுத்து வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சீரிஸ் பார்க்குற எண்ணமோ இல்லை ஒரு நாடகம் பார்க்குற எண்ணமோ எதுவுமே இருக்காத அளவுக்கு ஒரு பெரிய நடிகர்கள் நடித்த படத்தை பார்த்தா எந்த அளவுக்கு நம்ம ரசித்து பார்ப்போமோ அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நடிகர்களையும் ஏனோ தானோ அப்படின்லாம் போடாமல் நல்ல வேல்யூபிள் ஆர்டிஸ்ட்டை அதில் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் சித்தப்பு சரவணன், லாலு அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இன்றைக்கி கரண்டில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. எல்லாருடைய நடிப்புமே ரொம்ப பிரமாதமாக அழகாக இருந்துச்சு. நம்ம கதைக்குள்ளே வந்து ஒரு படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம கதைக்குள்ளே போனோம்னா அந்த சீரியல் முடிஞ்சு வெளியே வர வரைக்கும் அந்த கதையை விட்டு வெளியே வர மாட்டோம். அந்த அளவுக்கு கதையை நகர்த்தியிருந்தாங்க. ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்குமே நெஞ்ச பதபதக்க வைக்கும் காட்சிகள், எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத காட்சிகள், அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக படமாக்கியிருந்தாங்க. நம்ம ஏதோ நாடகம் தானே எடுக்கிறோம் அப்படின்றாங்க நாடகத்தன்மையோடு எடுக்காமல் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க படம் பாக்கிய இடங்களும் சரி, அந்த லொக்கேஷனும் சரி, கேமரா ஒர்க்கும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, எல்லாமே ரொம்ப தரமாக இருந்துச்சு. படத்தோட கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் கதையின் நாயகி. அவங்க வந்து ஒரு கொலை பண்ணுறாங்க. அவங்க கொலை பண்ண பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்காக தான் கொலை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்னதான் தற்காப்புக்காக கொலை பண்ணாலும் அது தவறு தவறு தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. அவங்க நிரபராதி அப்படின்னு சொல்லி வாதாடுறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய லால் ஆஜராகிறாரு. அவங்களுக்காக நிறையா போராடுறாரு, வாதாடுறாரு. இன்னும் ரெண்டு நாளில் தீர்ப்பு வந்துடும், அவங்க ரிலீஸ் ஆகிடுவாங்க அப்படின்ற நிலையில் போகும்போது லால் வந்து கொலை செய்யப்படுகிறார். லாலுக்கு வந்து எதிரிகளே கிடையாது, எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். அதனால் இந்த கொலையை யார் பண்ணா அப்படின்ற சஸ்பென்ஸோட கதை நகருது. இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் ஏன் கொலை பண்ணாங்க, ஐஸ்வர்யா ராஜேஷுக்காக வாதாடின லாலை யார் கொலை பண்ணா, ஏன் கொலை பண்ணாங்க அப்படின்ற மோட்டிவோடு தான் கதை நகருது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீன் பை சீனுமே பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து முகம் சுளிக்க வைக்கிற அளவுக்கு இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சீன் என்ன நடக்கும், அடுத்த சீன் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட கடைசி வரைக்கும் நகர்த்தினால ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சித்தப்பு சரவணன் வந்து ஒரு எஸ்ஐயா வராரு, அவரும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருடைய நல்லா நடிப்பை பார்க்க முடிஞ்சது, ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார். அப்போ த நம்ம தம்பி கதிர், பரியேறும் பெருமாளில் நடித்த கதிர் வந்து கதையின் நாயகனாக பண்ணியிருக்காரு. அவருடைய நடிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த நாலு பேருமே போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நான் லால் வந்து படத்தில் கொஞ்ச நேரம் வந்தாலும் அவருடைய நடிப்பு வந்து பாராட்டும்படியாக இருந்துச்சு.
அதே மாதிரி லாலோட மனைவியை நடிச்சிருக்கவங்க, லாலோட பையனாக நடிச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. கேமரா ஒர்க்கு ரொம்ப பிரமாதமாக அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம குலசை முத்தாரம்மன் திருவிழா பார்த்துருப்போம். அந்த திருவிழாவை நேரில் காண முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்போம். ஐயோ இதை பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த வெப்சீரிஸை பார்த்தோம் அப்படின்னா அந்த திருவிழாவை நேரில் பார்த்த ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ அழகாக படமாக்கியிருக்காங்க. எனக்கு கூட ஒரு கட்டத்தை தோணிடுச்சு, ஒருவேளை அந்த திருவிழாவை நேரில் போய் அவங்க படமாக்கியிருப்பாங்களோ அப்படின்னு. அப்புறமா படக்குழு சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் செட்டு போட்டு தான் எடுத்தோம் அப்படின்னாங்க. ஆனால் செட்டு போட்டு எடுத்த மாதிரியே இல்லாத அளவுக்கு அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ ஆர்டிஸ்ட், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அவ்வளோ பேரை போட்டு ஒரு கடல் பகுதியில் ஒரு பெரிய சிலையை வடிவமைச்சு நிறைய சாமிகள், நிறைய டான்ஸு, நிறைய செலவு, ஈ அப்பா ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதனால் தயவு செய்து வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அமேசான் பிரைமில் வெளியாகிற suzhal டூவை வந்து நீங்கள் எல்லாரும் நம்பி பார்க்கலாம். இதில் எந்த ஒரு மன கோணலோ இல்லை முகசுளிக்கிற அளவு காட்சிகளோ இல்லை குழந்தைகளோட பார்க்க முடியாத அளவுக்கோ எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. இவர் வந்து நிறைய படங்களுக்கு இசை அமைச்சிருக்காரு. இந்த suzhal வெப்சீரிஸுக்கும் ரொம்ப தரமாகவே பண்ணியிருந்தார். அதனால் நீங்கள் எல்லாருமே தவறாமல் suzhal டூ வெப்சீரிஸை கண்டு கழிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு சுழல்னு ஒரு வெப்சீரிஸ் வந்துச்சு. அது மக்கள்கிட்ட பாராட்டு பெற்றனால இப்போ suzhal டூ அப்படின்ற வெப்சீரிஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கு கொடுத்த ஆதரவை இதுக்கும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். முதல் பாகத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா எட்டு பாகத்தையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களை உட்கார வைக்கிற அந்த தகுதி வந்து அந்த சீரியலுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அதை விட்டு வெளியே வரமாட்டீங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. நான் கூட பாகம் ஒன்று பார்த்தா நல்லா இருந்துச்சு, பாகம் ரெண்டு என்னத்த நல்லா இருக்க போகுது அப்படின்னு ஏனோ தானோ தான் உட்காந்தேன். அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆறு மணி நேரம் என்னை உட்கார வச்சிருச்சு. உட்கார வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிருச்சு. என்னடா இப்படி உள்ளுக்குள்ளே ஒன்று மண்ணா பழகிக்கிட்டு இருக்கோன்னே இவ்வளோ விஷமத்தன்மையோடு இருப்பானா அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு கேரக்டரையும் நம்ம உள்வாங்கி நம்மளை ரசிக்க வச்சது தான் அந்த suzhal வெப் சீரியலு. தயவு செய்து நீங்கள் எல்லோரும் வந்து வர இருபத்தி எட்டாம் தேதி அமேசான் பிரைமில் suzhal டூ வெப்சீரிஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீலை கொடுக்கும். இன்றைக்கி வந்து பெரிய பெரிய படங்கள் எடுக்கிறவங்க தான் இந்த அளவுக்கு மெனக்கெடல் பண்ணுவாங்க, இந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்க, இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை போடுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு பெரிய படம் எடுக்கிற தகுதியோட ஒரு வெப்சீரிஸ் எடுத்து வச்சுருக்காங்க. எல்லாம் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் தான். அதனால் கண்டிப்பாக தவறாமல் அந்த வெப்சீரிஸை பாருங்கள். நன்றி.